சார், தமிழக முதலமைச்சர் இந்த முறையும் தீபாவளி வாழ்த்து சொல்ல சார். சார், எல்லா மதங்களுக்கும் வாழ்த்து சொல்கிறாரு. கடந்த 4 வருஷமாக தீபாவளி வாழ்த்து சொல்ல சார். சார், ரம்ஜான் வாழ்த்து சொல்கிறாரு, மொஹரம் வாழ்த்து சொல்கிறாரு, கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்கிறாரு. ஆனால் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லை சார். விநாயகர் சதுர்த்திக்கு சொல்வதில்லை சார். கிருஷ்ண ஜெயந்திக்கு சொல்வதில்லை சார். சரஸ்வதி பூஜைக்கும் வாழ்த்து சொல்வதில்லை. இன்று தீபாவளிக்கும் தமிழக முதலமைச்சர் வாழ்த்து சொல்லல சார். சார், குறிப்பாக ஒவ்வொரு பண்டிகைகள்லையும் அந்த ஆவின் பால் வருது பார்த்தீங்களா? ஆவின் பாலில் ஒரு ஸ்லோகம் எழுதியிருப்பாங்க, ஒரு வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். ரம்ஜான் வாழ்த்துக்கள், கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், பண்டிகையுடைய வாழ்த்து சொல்லுவாங்க சார். இந்த ஆவின் பால் இல்லை சார், டேட்டை பாருங்கள், அக்டோபர் 20 பாருங்கள் சார், பாருங்கள், அக்டோபர் 20 வாழ்த்து சொல்ல சார், தீபாவளி வாழ்த்து சொல்ல, தமிழக முதலமைச்சர் வாழ்த்து சொல்ல சார். சார், உலகில் உள்ள அத்தனை தலைவர்களும் வாழ்த்து சொல்கிறாங்க சார். சார், அமெரிக்கா அதிபர்கள் எல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்க சார். சார், பில் கிளின்டன் வாழ்த்து சொல்கிறார், புஷ் வாழ்த்து சொல்கிறார் சார், ஜார்ஜ் புஷ் வாழ்த்து சொல்கிறாரு சார், பராக் ஒபாமா வாழ்த்து சொல்கிறாரு, ஜோ பைடன் வாழ்த்து சொன்னார் சார், ட்ரம்ப் வாழ்த்து சொல்கிறார் சார். சார், எல்லா அதிபர்களும், அமெரிக்க அதிபர்கள் எல்லாம் தீபாவளி வாழ்த்து சொல்கிறாங்க. அவருடைய வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாடுறாங்க சார், வாழ்த்து சொல்கிறாங்க சார். அவனுடைய ஊழியர்களுக்கெல்லாம், நிர்வாகிகளுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாங்க சார், தீபாவளி பரிசு. தமிழக முதலமைச்சர் மட்டும், 8 கோடி மக்களுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தமிழக இந்து மக்களுக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல சார். சார், எல்லாருக்கும் அவர் தானே முதலமைச்சர், எல்லாருக்கும் அவர் தானே தலைவர். சில மதங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு சில மதங்களுக்கு வாழ்த்து சொல்ல இருந்தால் என்ன நியாயம் சார்? இது என்ன, அது நியாயமா சார்? அவர் ஒரு மதவாதியா? திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மதவாத கட்சியா? ஒரு மதத்துக்கு மட்டும்தான் அது வாழ்த்து சொல்லுமா? ஒரு மதத்துக்கு மட்டும்தான் அவர்கள் அரணாகவும் காவலாகவும் இருப்பார்களா? இந்து மதத்துக்கு வாழ்த்து சொல்லக்கூடாதா சார்? நீங்கள் கேட்கலாம் சார், மதம் வாழ்த்து நீங்கள் கேட்குறீங்களா சார், கேட்டு பாரலாமா? அவர் இஷ்டம் தான் சொல்ல போகிறாரு, நீங்கள் வாழ்த்து சொல்லவில்லை, வாழ்த்து கேட்குறீங்களே, அது நியாயமா? அது தகுமா? அது ஏற்புடையான்னு கேட்கலாம் சார். சார், அது உரிமை சார். நான் ஒரு ஓட்டு போடுங்க சார். தமிழக மக்கள் அவர் ஓட்டு போட்டிருக்காங்க சார். தமிழக மக்கள் ஓட்டு போடலாம் சார். அவர் ஜெயிச்சிருக்கிறாரு, அவர் முதலமைச்சராக இருக்கிறார், 8 கோடி மக்களுடைய தலைவராக இருக்கிறார் சார். என்னுடைய உரிமை சார், எனக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும் சார். ஹிந்து பண்டிகை வாழ்த்து சொல்லணும் சார். எல்லா பண்டிகையும் வாழ்த்து சொல்லுகிற பாருங்க, ஹிந்து பண்டிகை வாழ்த்து சொல்லணும் சார். ஏன் சொல்லக்கூட மாட்டேங்கிறார்? சொல்லணும் சார் அவர். சார், மற்ற மதங்களுக்கு வாழ்த்து சொல்கிற முதலமைச்சர் ஹிந்து மதத்தை கிண்டல் பண்ணுகிறார், கேலி பண்ணுகிறார், இதிகாசங்களை நக்கல் பண்ணுகிறார் சார். கட்டுக்கதைன்னு சொல்கிறார் சார். பகவத்கீதை என்ன கட்டுக்கதையா? ராமாயணம் கட்டுக்கதையா? மகாபாரதங்கள் கட்டுக்கதையா சொல்லுகிறார் சார் முதலமைச்சர். அது ஏற்புடையதா சார்? இரண்டே இரண்டு வார்த்தைகள், தீபாவளி வாழ்த்துக்கள் ட்விட்டரில் போடலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம், வாட்ஸ்அப்பில் போடலாம் சார். யார் யார் ஒருத்தர் எழுதி கூட வச்சு அவருடைய அக்கௌண்ட்டில், அவருடைய அதிகாரப்பூர்வமான அக்கௌண்ட்டில் அந்த வார்த்தை சொல்லலாம். ரெண்டே ரெண்டு வார்த்தை சார், தீபாவளி வாழ்த்துக்கள். இரண்டே இரண்டு வார்த்தைகளை நீங்கள் சொல்லாத முதலமைச்சருக்கு 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒற்றை ஒற்றை வாக்கை நாம் அவருக்கு போடலாமா? திராவிட முன்னேற்ற கூட்டணி நம்ம வாக்களிக்கலாமா? ஓட்டு போடலாமா? நாம் யார் என்று அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாமா? நாம் என்று அவர்களுக்கு தெரிய வேண்டாமா? நாம் யார் என்று நமக்கு தெரியும், அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாமா? 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் யார் என்று அவர்களுக்கு காமிப்போம். அது வரைக்கும் காத்திருப்போம், பொறுத்திருப்போம். நாம் யார் என்று நமக்கு தெரியும். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சார். நன்றிகள்.